மகாபெரியவா சரணம். துளசி செடியில் இருந்து ஆண்டாள் தோன்றினாள். பிறகு அவள் சதா சர்வகாலமும் அந்த பெருமாளையே நினைத்து அவனிடம் சென்று சேர்ந்தாள் அப்படின்னு சொல்றோமே, ஆண்டாள் மட்டும் கிடையாதுங்க. நாம் எல்லோருமே அந்த துளசி செடி போல் இருக்கக்கூடிய அந்த பகவானிடம் இருந்து தோன்றியவர்கள்தான். பிறக்கும் போது நாம் அனைவருமே ஆண்டாளைப் போல அவ்வளவு பரிசுத்தமான ஜீவர்களாகத்தான் இருந்தோம். ஆனால் ஆண்டாளுக்கு அந்த பெரியாழ்வாருடனே இருந்து கூடவே இருந்து சதா சர்வகாலமும் அந்த கிருஷ்ணநாமத்தை ஊட்டிவிட்டார் இல்லையா? இப்ப நமக்கு அப்படி கிடையாது. சதா சர்வகாலமும் இந்த மாயையில் சிக்கிக்கொண்டு இதை தேடி செல்லலாமா அதை தேடி செல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப நாம மனமும் இது போல் ஒன்றுபட்டு விட்டால் நாமும் அவனை தேடி சென்று அங்கே மோட்சத்திற்கு அடையலாம். அப்ப நாம எல்லாருமே ஆண்டாள் தாங்க. எப்ப நம்ம ஆண்டாளா இருக்கோம் அப்படின்னு தெரியும் அப்படின்னா, எப்பொழுது இந்த மனமானது சதா சர்வ காலமும் அவன் நினைவிலேயே இருக்கிறது, அவன் பெயரை சொல்ல விரும்புகிறது, வேறு எதுவுமே வேண்டாம், அவனுடைய பிரசாதத்தை மட்டும் உண்டால் போதும், அவனுடைய அழகை கண்டால் போதும், அவனுடைய நாமத்தை கேட்டால் போதும், இதோ இந்த பூக்களை அவனுக்கு மாலையாக தொடுத்தால் போதும் அப்படின்னு ஒரு நொடி கூட விடாமல், ஒரு நாழிகை கூட விடாமல், எப்படியெல்லாம் நம்ம நேரத்தை சொல்லலாமா அப்படிலாம் சொல்லலாம். அப்படி இந்த மனமானது சதா சர்வகாலமும் பார்க்கும் விஷயங்களை எல்லாம் கேட்கும் விஷயங்களை எல்லாம் அவனோடே தொடர்பு படுத்தி படுத்தி பார்க்கும் பொழுது நாமும் இங்கு ஆண்டாளாகத்தான் மாறிவிடுகிறோம். எப்படி நாம் மாற வேண்டும் என்பது அது நம்முடைய கையில் இருக்கிறது. இதோ மாறுவதற்கான சூழ்நிலை நமக்கு கையில் அந்த இறைவன் கொடுத்து விட்டான். இனி மாறுவது நம் கையில்தான். மகாபெரியவா சரணம்.